நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 30 முட்டை ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா தேனியில் உள்ள கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துருந்தாரு. அவருக்கு பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணி நம்ம இன்றைக்கி பேக் பண்ணி நம்ம எப்போதும் போல் எஸ்டி கொரியரில் நம்ம இன்றைக்கி அனுப்பி வைக்க போகிறோம். அங்கே இதில் எப்படி யூஸ் பண்ணணும், 30X automatic எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத நம்ம ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். எப்படி எக்கு வைக்கிறது அப்படின்றத ஒன்று ஒன்றா நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா நம்ம இது பார்த்திங்கன்னா ப்ளேவுட் மாடலில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக நம்ம 4 சைடுமே ப்ளேவுட் தான். இதோடைய ஹைட்டு பார்த்திங்கன்னா ஒரு அடி ஹைட் வரும். எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று நம்ம பாக்ஸில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ப்ளேவுட் தான் நல்லா வாட்டர் ப்ரூஃப் ப்ளேவுட்டில் தான் நம்ம ரெடி பண்ணி பட்டி பார்த்து நம்ம பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கோம். மொத்தம் பார்த்திங்கன்னா 3 கோட் நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஒயிட் மட்டி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பட்டி பார்த்து நம்ம பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஹியூமிடிட்டி மீட்ரு எவ்வளோ ஈரப்பதம் இருக்குது அப்படின்றத இந்த மீட்டரில் நம்ம செக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் கண்ட்ரோலரு எவ்வளோ ஹீட் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கிறதுக்காண்டி டெம்பரேச்சர் கண்ட்ரோலரு நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மிஷினுக்கு பார்த்திங்கன்னா நம்ம 1 இயர் வாரண்டி நம்ம கொடுக்குறோம். 1 இயருக்குள்ளே ஏதாச்சும் பிரச்சனைனா நம்ம மாற்றி கொடுத்துக்கலாம். 1 இயருக்குள்ளே ஃப்ரீயாக நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் இதை டிரான்ஸ்போர்ட் பண்ணி கூட நீங்கள் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நாங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணிடுவோம். இல்லை அப்படி நேரில் கூட நம்ம டோர் ஸ்டெப் டெலிவரியில் நம்ம பார்த்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம நேர்லேயும் போய் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். ஏதோ மிஷினே ஃபால்ட் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா இல்லை வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் ஏதோ போட்டிருந்தீங்கன்னா நம்ம இதில் ப்ராப்ளம் வராது. 1 இயருக்கு வரைக்கும் நம்ம வாரண்டி கொடுக்குறோம். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. இருந்தாலும் நம்ம வாரண்டி நம்ம பில்லோட நம்ம கொடுக்குறோம். பில்லு மட்டும் பத்திரமா வச்சுருந்தீங்கன்னா நம்ம 1 இயருக்குள்ளே ஏதாச்சும் பிரச்சனைனா நம்ம மாற்றிக்கலாம். பில்லு மட்டும் நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ அதில் தான் நம்ம கொடுக்குற டேட் போட்டு நம்ம கொடுப்போம். ஏன்னா அந்த டேட்லேருந்து நம்ம 1 இயருக்கு வாரண்டி நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? பில்லு மட்டும் பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வெளிலேருந்து பார்க்குற மாதிரி மிரரு நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா நான் உள்ளே ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா டில்ட்டிங் டைப் மாடல் தான். உங்களுக்கு பார்த்திங்கன்னா எக்கு ட்ரை எல்லாமே ரிமூவபிள் டைப்பில் தான் நம்ம ஃபுல்லாக நம்ம கொடுத்துருக்கோம்.
அது மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம ரிமூவபிள் டைப்பில் பார்த்திங்கன்னா இந்த ட்ரேயெல்லாம் நம்ம டேக் பண்ணியிருக்கோம். கொரியர் போகிறதுக்கான நம்ம டேக் பண்ணியிருக்கோம். இந்த ட்ரேயெல்லாம் நீங்கள் கலட்டி வாஷ் பண்ணிக்கலாம். எல்லாமே ரிமூவல் டைப் தான். இது பார்த்திங்கன்னா ஹியூமிடிட்டிக்கு எவ்வளோ ஈரப்பதம் இருக்குது அப்படின்ற செக் பண்ணுறதுக்குள்ள சென்சாரு. இது பார்த்திங்கன்னா டெம்பரேச்சருக்குள்ளே சென்சாரு. இதை சாக்கடிக்கிறோம் அது மாதிரி பிரச்சனைலாம் எதுவும் இருக்காது. நம்ம ஒயரிங்லாம் பார்த்திங்கன்னா உள்ள கேசிங் பைப் மூலியமாக நம்ம உள்ள நீட்டாக மேலே நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி மிரரு எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி வாட்டர் ட்ரே நம்ம கொடுத்துருவோம். இதில் நீங்கள் வாட்டர் ஃபில் பண்ணி வச்சா அதுவே போதும். அடுத்து பார்த்திங்கன்னா டில்டிங் தான். 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஆட்டோமேட்டிக்காக 45 டிகிரி உங்களுக்கு டில்ட் ஆகும். 1 மணி நேரத்துக்கு ஃப்ரண்ட் சைடும் 1 மணி நேரத்துக்கு பேக் சைடும் ஆட்டோமேட்டிக்காக அதுவாக டில்ட் ஆகிக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு தடவை போட்டு ஆஃப் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு பேக் சைடு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டில்ட் ஆகும்.
இப்போ நான் மிஷினை உங்களுக்கு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேக் சைடு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடு ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகுது. இப்போ நான் உங்களுக்கு டைம் வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு இது மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு பேக் சைடும் ஒரு மணி நேரத்துக்கு ஃப்ரண்ட் சைடும் ஆட்டோமேட்டிக்காக அதுவாக டில்ட் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? நான் இப்போ உங்களுக்கு வீடியோக்காண்டி போட்டு ஆஃப் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது மாதிரி இருக்காது, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பேக் சைடில் ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகி நின்றுக்கும். இப்போ ஃப்ரண்ட் சைடில் சாஞ்சி நின்றுச்சா இப்போ பேக் சைடில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டில்ட் ஆகி நின்றுச்சு. உள்ள பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே ப்ளேஅவுட்டில் தான் நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் 18 டேஸ்க்கு மட்டும்தான் நீங்கள் இதில் எக் ஒரு நிமிஷம். நீங்கள் பார்த்தீங்கன்னா 18 டேஸ் வரைக்கும் நீங்கள் இதில் பேட்ச் பேட்சாகவும் வச்சுக்கலாம். இல்லை சிங்கிள்ஸ் எப்படின்னா ஒரே டைமில் 30 முட்டையும் லோட் பண்ணிக்கலாம். இல்லை 10 10 முட்டையும் லோட் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் முட்டையில் மட்டும் மார்க் பண்ணிட்டு டேட் போட்டு 18 டேஸ் வரைக்கும் மேலே வச்சுட்டு 18 டேஸ்க்கு அப்புறம் கீழே அந்த இடத்துல காட்டன் டவல் விரித்து நீங்கள் இதில் வச்சு ஹேட்ச் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு எப்படி எக்கு வைக்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். 18 டேஸ்க்கு அப்புறம் என்ன பண்ணணும், எப்படி எக்கு வைக்கிறது அப்படின்றத ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா எக்கு ஒரு சைடு கூர்மையாக இருக்கும், ஒரு சைடு பார்த்திங்கன்னா ரவுண்டாக இருக்கும். அந்த சைடு பார்த்திங்கன்னா எக்கு பார்த்திங்கன்னா இந்த எக்கு வைக்கிறத நீங்கள் ஊஸ் சைடு பார்த்திங்கன்னா ட்ரே அடியில் பார்த்து தான் நீங்கள் வைக்கணும். இது மாதிரி தான் நீங்கள் வைக்கணும். நீங்கள் முட்டையை இப்படி ஊஸ் சைடு பார்த்து இப்படி கீழே பார்த்து வச்சிங்கன்னா கருவே பிடிக்காது. ஓகேங்களா? எக்கு பார்த்திங்கன்னா எப்போதும் வைக்கிறது பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் வைக்கணும். இந்த இன்குபேட்டர்னால எல்லா இன்குபேட்டர்லையும் எக்கு வைக்கிறத இப்படி தான் வைக்கணும், டில்ட்டிங் டைப் மாடலில். அப்போ தான் உங்களுக்கு ஹேச்சிங்கே ஆகும் எக்கு. ஏன்னா இல்லாட்டி கருவே பிடிக்காது. ஓகேங்களா? ஏன்னா இந்த சைடு தான் உங்களுக்கு ஏர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது. இதோட தான் நம்ம கோழி குஞ்சு எல்லாம் மூச்சு விட்டு வளர்கிறதுக்காண்டி இப்படி வைக்கணும். இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு கருவே வளராது. அடுத்து 18 டேஸ் வரைக்கும் நீங்கள் மேலே வச்சுட்டீங்க. இப்போ 18 டேஸ் ஓகேங்களா, 18 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்போ மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி இந்த இடத்துல ஒரு காட்டன் 18 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ முட்டையை எடுத்து நீங்கள் எந்த டிஸ்டர்ப் பண்ணாமல் இப்படி எக்கை நீங்கள் வச்சிட வேண்டியதான்.
இப்போ 18 டேஸ் டவல்.
ஓகேங்களா? நான் இப்போ வீடியோக்காண்டி இது மாதிரி காட்டன் டவல் தான் யூஸ் பண்ணணும். அது மாதிரி வாட்டர் பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு ஒரு தடவை ஃபஸ்ட்லேருந்தே நீங்கள் வாட்ரு ஃபில் பண்ணி வச்சுக்கணும். 3 நாளைக்கு ஒரு தடவை மட்டும் கப்பை கழுவிட்டு சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் பேட்சில் வேணால் லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் 10 10 முட்டையாக கூட லோட் பண்ணிக்கலாம். கரெக்டாக 18 டேஸ் கம்ப்ளீட் ஆனோடனையும் எக் எடுத்து இப்படி வச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு எந்த டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு சிக்கு பொரித்து வெளியில் வரும். ஏன்னா 18 டேஸ் வரைக்கும் 21 டேஸ் மேலே இருந்துச்சுன்னா சிக்கு இறந்து போயிடும். ஓகேங்களா? மேலே இருந்துச்சுன்னா ஏன்னா 18 டேஸ்க்குள்ளே கம்ப்ளீட் ஆகி வளர்ந்து முடிச்சிடும். 18 டேஸ்க்கு அப்புறம் பொரித்து வெளியில் வர டைம், மூக்கு போட்டு வெளில வர டைம், அந்த டயத்தில் முட்டை சேக் ஆகிட்டு இருந்துச்சுன்னா, மேலே இருந்துச்சுன்னா சேக் ஆகிட்டு இருக்கும். அந்த டயத்தில் பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி மூக்கு போடுறதுக்கு ட்ரை பண்ணும் வேறு வேறு இடத்துல. இப்போ அந்த பக்கம் சாயும் போது வேறு பொசிஷனுக்கு மூக்கு போட ட்ரை பண்ணும். அப்படியே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி உள்ள முட்டைக்குள்ளே இறந்து போயிடும். அதனால தான் 18 டேஸ்க்கு அப்புறம் கீழே எடுத்து வைக்க சொல்கிறது. இதான் இதில் உள்ள எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். அப்படி இல்லை வேறு எதுவும் டவுட்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துட்டேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
தேவைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 30 முட்டையிலேருந்து 5000 முட்டைக்குள்ளே ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட நிறைய மாடலில் இன்குபேட்டர் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைக்கேற்ப நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பண்ணை யூஸ்க்குனால நம்ம இப்போ 300 முட்டை இதெல்லாம் பெரிய பெரிய மிஷினு. உங்களுக்கு எப்படி உங்களுக்கு எவ்வளோ கோழி இருக்குது அப்படின்ற பண்ணைக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமைஸ்டு மிஷினும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் இதில் டபுள் கண்ட்ரோலர் போட்டு, இல்லை டபுள் கண்ட்ரோலர் போட்டு வேணும்னாலும் நம்ம நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 30 முட்டையிலேருந்து ஸ்டார்டிங் நம்மகிட்ட 30 முட்டையிலேருந்து ஆட்டோமேட்டிக் ஸ்டார்டிங்கு, மேனுவல் இன்குபேட்டர் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம எஸ்டி கொரியரில் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம். நம்மகிட்ட யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தீங்கன்னா இருக்கும். நம்ம கொரியர் போடுற வீடியோலாம் அதிலே நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். வேறு டவுட்னாலும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பரும் அதான். மாடல் வேணால் நீங்கள் கேளுங்க, ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் டீட்டெயிலாக நான் எல்லாமே கொடுத்துருவேன். உங்களுக்கு எஸ்டி கொரியர் மூலமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் வீட்டுக்கே டெலிவரி ஆயிரும். 1 இயர் வாரண்டி பில்லோட நம்ம கொடுத்துருவோம். பில்லு மட்டும் பத்திரமா வச்சுக்கோங்க. Okay guys, thank you.